நாம் இப்போ கோட்டையை பார்க்க போவோமா? என்ன கோட்டைன்னு தெரியுமா? வாங்க போய் பார்ப்போம்.
Mr_tkp_vlogs உங்களை அன்புடன் வரவேற்கிறது. இதான் கோட்டையோட என்ட்ரன்ஸ். நாம் போக போகிற இடம் Mayiladuthurai மாவட்டத்தில் உள்ள tharangapadi. கடற்கரை ஒட்டி அப்பொழுது மிக பிரம்மாண்டமாகவும் இப்பொழுது கொஞ்சம் பழமை வாய்ந்த கோட்டையாகவும் இருக்கிறது டேனிஷ் கோட்டை. வாங்க பார்க்க போவோமா? வந்தவொடனே பைக்கை பார்க் பண்ணிட்டு சுற்றி இதான் நான் ஃபஸ்ட்டு டைம் இந்த ஏரியாவுக்கு வர்றது. நல்லா தான் இருந்தது உண்மையிலே. கூட்டமும் ஓரளவு நல்லா இருந்தது. நான் போனது ஆஃப்டர்நூன் டைம் மேலே ஒரு ஈவினிங் ஆச்சு. ஏரியா கூட்டம் அங்கே நீங்களே பாருங்கள், நிறையா கூட்டம் கொஞ்சம் கொஞ்சம் தான் இருக்குது. எல்லாமே பீச்சு இதில் கூட்டங்கள் நின்னாங்க. கடற்கரை ஒட்டி உண்மையிலே ரொம்ப அழகாக நல்லா இருந்தது அந்த கோட்டை பார்க்குறதுக்கு. பாதி இடிஞ்சு இருக்குது அந்த சைடு, கடற்கரை அலையை அடித்து அடித்து. இதுதான் அந்த கோட்டை. ஆனால் பெரிய பிரம்மாண்டமெல்லாம் கிடையாது, மிகவும் சின்னதாக சிம்பிளான. அந்த காலத்தில் இது மேபி நல்ல பிரம்மாண்டமாக இருந்திருக்கலாம். கோட்டை பாருங்களேன், வரீங்களா? உள்ளே போய் பார்ப்போம். உள்ளே வந்து பொருள்லாம் வச்சுருக்காங்க. என்னென்ன பொருள் அப்போ யூஸ் பண்ணாங்களோ அந்த பொருள்லாம். இதெல்லாம் சின்ன சின்ன பீரங்கி எல்லாம் இருக்குது. கல்வெட்டு, அப்போ எடுத்த கல்வெட்டு, இந்த கோட்டையை பற்றி உள்ள கல்வெட்டுக்கள், அப்போ பயன்படுத்திய பொருட்கள் எல்லாமே அங்கங்கே வச்சுருக்காங்க. அந்த சிலை இங்கேருந்து உள்ளது எல்லாமே வச்சுருக்காங்க. இந்த கோட்டையை வந்து டேனிஷ் கோட்டைன்னு அழைப்பாங்க. அதாவது டென்மார்க்காரர்களின் கோட்டையாகும். இது வந்து தஞ்சை அரசரான ரகுநாத நாயக்கருடன் டேனிஷ் அதிகாரியான ஓவ்கேட் என்பவரால் ஒப்பந்தம் செய்யப்பட்டு ஆயிரத்தி அறுநூத்தி இருபதில் கட்டப்பட்டது. இந்த கோட்டையை டேனிஷ்காரர்களின் கோட்டைகளின் இரண்டாவது பெரிய கோட்டையாகவும் இக்கோட்டை tharangapadi யில் ஆயிரத்தி எண்ணூற்றி நாற்பத்தஞ்சு ஆண்டிலிருந்து பிரித்தானியருக்கு விற்கப்பட்டது. அதன் பிறகு இந்த ஊரும் இக்கோட்டையும் தம் சிறப்பை இழக்காமல் அழகா அப்படியே வச்சிருக்காங்க. அதாவது சுதந்திரத்துக்கு பிறகு இக்கோட்டை வந்து தமிழக தொல்லியல் துறையால் கட்டுப்பாட்டில் இயங்கப்படுகிறது. இந்த அருங்காட்சியகத்தில் நீங்கள் பார்த்தாலே தெரியும், அவங்க டேனிஷ் கோட்டை கையில் பயன்படுத்தின பொருட்களும் அந்த காசும் பத் டேனிஷ் tamil பத்திரங்கள் போன்றவையும் காட்சிக்காக வச்சுருக்காங்க. இது எல்லாமே அவங்க பயன்படுத்தின சின்ன சின்ன பொருட்கள் மீதி இருந்ததெல்லாம் உடைஞ்சி நிறையாவுமே உடைஞ்சி இதுதான் சேர்த்து வச்சு நம்மளுக்காக காட்சிப்படுத்தி இருக்கிறாங்க.
அவர்களுடைய புகைப்படங்களும் வச்சுருக்காங்க, டேனிஸ்காரங்களோட புகைப்படங்களும். அந்த கோட்டையோட வரைபடம், கோட்டையோட மாதிரி வடிவம் மரத்தால் செஞ்சிருக்கு. பார்க்கவே நல்லா தான் இருக்கு பாருங்களேன். இந்த கோட்டைக்குள்ளே தான் நாம் இப்போதைக்கு இருக்கோம். அப்போ பயன்படுத்திய கத்திகள் அவ்வளோதான் இதுக்குள்ளே இருக்குது காட்சி பொருளாக. நம்ம அப்படியே வெளியில் வருவோமா? இதுதான் அந்த கோட்டை. கோட்டை இப்போ வந்து பராமரிச்சுட்டு இருக்காங்க. மீன் பெயிண்ட்டு, சின்ன சின்ன பில்டிங் ஒர்க்கெல்லாம் இப்போ பார்த்துட்டு இருக்காங்க. அங்கங்கே கம்பியெல்லாம் போட்டுருக்கு. அதனால் கொஞ்சம் சரி பண்ண பிறகு வந்தோம்னா கொஞ்சம் நல்லா இருக்கும்னு நினைக்கிறேன். இன்னமும் அந்த பழைய பெயிண்ட்டு அது எல்லாமே அப்படியே இருக்குது. பக்கத்துலேயே கடற்கரை பார்த்தீங்களா? கோட்டைக்கு பக்கத்தில் கடற்கரை. இது வந்து வணிகத்துக்காக இது அமைக்கப்பட்ட கோட்டைன்னு நினைக்கிறேன். வாங்க அப்படியே கோட்டையை சுற்றி இந்த சைடு என்ன இருக்குன்னு பார்ப்போம். இதுதான் இந்த கோட்டையோட அமைப்பு. இது கொஞ்சம் மேடு மாதிரி நாலு சைடும் சுற்றி வச்சுருக்காங்க. இது கோட்டையை வந்து இந்த சைட்லேருந்து பார்க்குறப்ப தெரியுதா உங்களுக்கு? இந்த வழியால் அப்படியே சுற்றி நாம் போகலாம். ஆ கோட்டையை சுற்றியுமே அங்கங்கே வேலை நடந்துகிட்ருக்கு. கோட்டை ரொம்ப பெருசெல்லாம் கிடையாது. இது உங்களுக்கு தெரியுதா? கோட்டையோட தூரத்துலேருந்து இப்போ கோட்டையை வீடியோ எடுத்திருக்கேன். ரொம்ப சின்னதுதான். எப்படி இருக்குது பாருங்கள். இதோ அங்கே ஒரு பில்டிங் தெரியுது ஒயிட் கலரில். அது எங்கேயோ படத்தில் பார்த்த மாதிரி எனக்கு ஞாபகம். உங்களுக்கு தெரிஞ்சுன்னா கண்டிப்பாக கமெண்ட் பண்ணுங்கள். கடற்கரை ஒட்டி கீழே வந்து அந்த செடிகள்லாம் நல்லா அழகாக இருந்தது, பூவெல்லாம் பூத்து. அந்த சைடு வந்து மதில் அமைப்புன்னு நினைக்கிறேன். அது சுத்தமாக இடிஞ்சு விழுந்துட்டு கடலில் அரிச்சு இங்கிட்டு வந்துட்டுன்னு நினைக்கிறேன். இப்போ தான் கொஞ்சம் கூட்டம் கூட்டமாக வந்து நிற்கிறாங்க. நல்ல சூரியன் வெளிச்சம் வேற இருக்குது. இன்னும் பெயிண்டெல்லாம் அடித்து இதெல்லாம் பண்ணால் கொஞ்சம் நல்லா இருக்கும்னு நினைக்கிறேன் பார்க்குறதுக்கு. இந்த கோட்டை, இந்த வீடை தான் சொன்னேன். இந்த வீடை எதுலேயோ பார்த்துருக்கேன், எதுன்னு எனக்கு சரியாக ஞாபகம் இல்லை. உங்களுக்கு தெரிஞ்சுன்னா கண்டிப்பாக கமெண்ட் பண்ணுங்க. Danish கோட்டை இப்படி தான் உள்ளே போகணும் நம்ம. பாருங்களேன், அங்கங்கே கிறுக்கி வச்சுருக்கானோ. கீழே அந்த கோட்டையோட முதல் தளத்துக்கு கீழே பார்த்தோம்னா சுற்றி பூங்கா மாதிரி அமைச்சிருக்காங்க. அப்போ பயன்படுத்திய அறைகள் எல்லாமே சுத்தமாக பராமரிப்பு இல்லாமல் தான் இருக்குது. ஏதோ பொருள்லாம் போட்டு வச்சுருக்காங்க. வேலைப்பாடு நடந்துட்டுருக்கு. ஒவ்வொரு அறையும் பாருங்க, வீரர்கள் தங்கும் அறை, வெடிமருந்து அறை, தண்ணீர் வைக்கும் அறை, இது மாதிரி எல்லா அறையுமே இதில் இருக்குது. இது இது வந்து என்ன பண்ணால் நல்லா இருக்கும்னா, அந்த அறைக்குள்ளே வந்து வெடிமருந்து இல்லாட்டி தண்ணீர் த இருக்கும்னா ஆளுங்க தங்குறாங்க, வீரர்கள் தங்குறாங்க, அது மாதிரி பொம்மைகள்லாம் வச்சா உண்மையிலேயே பார்க்குறதுக்கு நல்லாயிருக்கும். இல்லாட்டி உள்ளே போய் உள்ளே ஓவியம் வரைஞ்சி வச்சாங்கன்னா இன்னும் கொஞ்சம் பார்க்க நல்லாயிருக்கும். இப்படி பூட்டி சும்மா வைக்கிறத விட இது பண்ணால் உண்மையிலே பார்க்குறவங்கிறதுக்கு நல்லா இன்ட்ரெஸ்டாக இருக்கும். இது தண்ணி கொண்டு வர அறைன்னு போட்டிருக்கு. எங்கேருந்து தான் தண்ணி கொண்டுட்டு வருவாங்கன்னு உண்மையிலேயே எனக்கும் தெரியலை. ரொம்ப தூரமாக போகுது. கண்ணுக்கு எட்டின தூரம் ஒன்றும் தெரியல. லாஸ்ட்டாக செவுரு தான் தெரிஞ்சது. இந்த சின்ன சின்ன பூங்கா மாதிரி அழகாக வச்சுருக்காங்க. இது உண்மையிலேயே பார்க்குறதுக்கு நல்லா பசுமையாக இருந்தது. இவ்வளோ அறை வச்சுருக்காங்க. இது என்னது? கோழிகள் வளர்க்கும் அறை. அடுத்து என்ன அறை பார்ப்போமா? சமையல் அறை. எல்லாமே நல்லா தான் இருக்குது. பீர் மற்றும் ஒயின் அறை. அந்த காலத்தில் அவங்கெல்லாம் குடிக்கிறதுக்கு வச்சுருப்பாங்க. ஆமாம், British காரவங்க, டேனியர் எல்லாருமே வந்து பீரு ஒயின்லாம் வச்சு குடிச்சிட்டு இருப்பாங்க. இது என்ன பாதை? இந்த பாதை க்ளோஸில் இருக்குது. அந்த ஃபுல்லாகவுமே அந்த அறைகள் பார்த்தீங்கன்னா எல்லாமே வேலை நடந்துகிட்ருக்கு. இது வந்து உள்ள கிடங்கு அறைன்னு போட்டுருக்கு. உள்ள வேலை நடந்துகிட்ருக்கு. பெயிண்டிங் ஒர்க்கு இந்த இதெல்லாம் பண்ணிட்டு இருக்காங்க. ஒரு நாள் ட்ரிப்புக்கு இது நல்ல பிளேஸ் தான். இங்கே பக்கத்தில் உள்ளவங்களுக்கெல்லாம், டெல்டா மாவட்டத்துக்காரவங்க, சுற்றி உள்ளவங்க எல்லாருக்குமே இது நல்ல இடம்தான். இந்த கோட்டையை பார்க்க வர்றதுக்கு அஞ்சு ரூபா தான் ஃபீஸ் வாங்கினாங்க. இந்த என்ட்ரன்ஸில் இங்கே தான் வாங்கிட்டு நான் உள்ளே போனேன். வெளியில் கார் பார்க்கிங்கெல்லாம் பண்ணிவிட்டு நிறைய பேர் பீச்சுக்கு வந்திருக்காங்க. ஏன்னா லோக்கலில் உள்ளவங்க நிறைய பேர் இந்த கோட்டைக்கு ஏற்கனவே வந்து பார்த்துருப்பாங்க. அதனால் பீச்சுக்கு வந்த கூட்டங்கள் அதிகம். கன்ஃபார்மானு தெரியல, உங்களுக்கு தெரிஞ்சுன்னா கண்டிப்பாக சொல்லுங்கள். அதில் இப்போ ஏதோ அதிகாரிகள் தங்கியிருக்காங்கன்னு நினைக்கிறேன். கலெக்டரா இல்லை ஏதோ போட்டிருந்தது அந்த இடத்துல. உண்மையிலே இந்த கடற்கரை ஒட்டி பாருங்கள், எல்லாமே கல்லெல்லாம் அரிச்சு போய் கிடக்கு. அலைகள் நல்லா அடித்து அடித்து ஃபுல்லாமே அரிச்சிருக்கு. இந்த கடலை ஒட்டி எவ்வளோ ஒட்டி இருக்குது தெரியுதா பார்த்தீங்களா? அந்த கோட்டை கடல் அலை வந்து உள்ளே போகிற அளவுக்கு நல்லா ஒட்டி அமைச்சிருக்காங்க. ஃபுல்லாமே கடல் அலை எங்கிட்டு வராமல் இருக்கிறதுக்கு இந்த சைடு இப்போ கல்லெல்லாம் போட்டிருக்காங்க. இந்த சைடு மதில் இருந்ததா இல்லை பில்டிங் இருந்ததான்னு எனக்கு தெரியலை. ஃபுல்லாமே உடஞ்சி முக்கால்வாசி அடித்து கிடக்கு. அதுக்கு அங்கிட்டு தான் இப்போ கம்பி போட்டு இதெல்லாம் பண்ணியிருக்காங்க. தெரியுதா? இது ஃபுல்லாகவுமே மதில் மாதிரி எனக்கு தெரியுது. எல்லாமே உடஞ்சி கிடக்கு.
ஃபுல்லாவுமே அழிஞ்சிச்சு கோட்டைகள்.
ஒருவேளை அலை நல்லா இந்த சைடு வந்து அரிச்சு இருக்குமோ? இது வணிகத்துக்காக யூஸ் பண்ண கோட்டைனால கப்பல் நல்லா வர்ற அளவுக்கு இவங்க அமைச்சிருப்பாங்க. கண்டிப்பாக வணிக ரீதியான கோட்டையாக தான் இது கண்டிப்பாக இப்போ பயன்படுத்தியிருப்பாங்க.
இடம் பாருங்களேன், உண்மையிலே நல்லா இருக்குது. கூட்டம் ரொம்பலாம் கிடையாது, கொஞ்சம் கொஞ்சம் கூட்டங்கள் இருக்குது. அலை நல்லா பயங்கரமாக வந்து அடிக்குது பாருங்களேன், உங்களுக்கே தெரியும். அலை நல்லா அடிச்சிட்டு இருக்கு, வேகமாக தான் வருது. பரவாயில்ல, பார்க்குறதுக்கு நல்லா அழகாக தான் இருக்குது. குழந்தைங்கள்லாம் விளையாட ஆரம்பிச்சிட்டாங்க எல்லாருமே. அங்கே பாருங்களேன், செம்ம பெருசாக தான் வந்து அடிக்குது அலை. அப்படியே நம்ம கீழே என்னென்ன கிடக்குன்னு பார்த்தா எல்லாம் பாட்டில் குப்பைங்களுமாவே கிடக்கு. ஒரு வரவங்கெல்லாம் அப்படியே தூக்கி போட்டுட்டு போயிடுறாங்க. ஒரு இதாக அழகாக பராமரிக்க மாட்றாங்க, வச்சுக்க மாட்றாங்க. சரிம்மா நடப்போம், அங்கிட்ட என்ன இருக்குன்னு போய் பார்த்துட்டு வருவோம். போவோமா வாங்க. அந்த காலத்தில் செங்கல்ல தான் வச்சு கட்டியிருக்காங்க, நல்லாவே இருக்குது. அப்படியே அதில் கொஞ்சம் தூரம் நடந்து போய் பார்த்தேன், நல்லா தான் இருக்குது பார்க்குறதுக்கு. அங்கே பாருங்க, இங்கேருந்து கோட்டையை பார்க்குறதுக்கு ஒரு செம்ம வித்தியாசமாக அழகான ஃபுல்லாக பாறாங்கல், சின்ன சின்ன பாறாங்கல், நல்ல பிரம்மாண்டமான கடல் அலைகளோட கோட்டை நல்லா பிரம்மாண்டமாக தான் தூரமாக பார்க்குறப்ப தெரியுது. ஃபுல்லாமே அந்த காலத்தில் வந்து செங்கல் மாதிரி அதில் வச்சு பண்ணியிருக்காங்க. அங்கங்கே உடஞ்சி கிடக்கு பார்த்தீங்களா இல்லையா? அபாயம், tamil நாடு காவல்துறை, இங்கே குளிக்காதீங்க, தண்ணி அலை அதிகமாக வரும், தண்ணி இழுக்கும்னு சொல்லி போட்டிருக்காங்க. இந்த கோட்டையோட இந்த சைடு அமைப்பு அந்த படத்தில் வந்தது, அந்த இடத்தோட அமைப்பு அது. பக்கத்தில் ஒரு கோவில் இருக்குது, நல்லா தான் இருக்குது பார்க்க. சரி போய் பார்த்துட்டு வருவோம்னு நடந்து போயிட்டு இருக்கேன் நான். கோவில் நல்லா பெருசாக தான் இந்த சைடு இருக்குது. இது என்ன கோவில்னு தெரியலை, பார்ப்போம் வாங்க. ஏதோ அம்மன் கோவில் மாதிரி தெரியுது. இந்த கோவில் வாசலில் உட்காந்து பார்த்தா அலை அடிக்கிறது, கடல் அவ்வளோ அழகாக தெரியுது. சாயங்கால டைம் வந்து உட்காந்தோன்னு வச்சுக்கோங்க, உண்மையிலே நம்மளுக்கு நல்லா இருக்கும், அழகாக இருக்கும் பார்க்குறதுக்கு. சிவன் கோவிலோ நந்தியெல்லாம் இருக்குது. ஓகே, கோவில் பார்க்குறதுக்கும் நல்லா தான் இருக்குது, சின்னதாக இருக்குது. ஆனால் அந்த சைடு ஒரு பெரிய கோவில் இருக்குது, நல்லா மதில் சுற்றி இருக்குது. ஆமாம், அதுக்குள்ளே போய் பார்ப்போம் வேணாம். அது இந்த வழியால் போக முடியாதுன்னு நினைக்கிறேன். பைக் எடுத்துகிட்டு வேறு ரூட்டில் போய் தான் போனோம். நல்ல திடல் இது. ஏதோ பில்டிங் வேலை நடந்துட்டு இருக்கு. என்ன பில்டிங், வாங்க போய் பார்ப்போம். governer malikai. ஏதாவது அரசு பணியாளர்கள் அரசு இவங்கெல்லாம் வந்து தங்குற மாதிரி இருக்கும்னு நினைக்கிறேன். உள்ளே போயிட்டு வரதுக்கு டிக்கெட்டு சொன்னேனே அஞ்சு ரூபா, இதுதான் அது. நான் அந்த சைடு காமிச்சேனே கோவில், அந்த வழியால் வர முடியலன்னு இந்த வழியால் உள்ளே போகலான்னு நினைக்கிறேன். கதவு திறந்து நம்ம உள்ளே போயிட்டோம். கோவில் நல்லா தான் இருக்குது. கோவிலில் யாரும் இல்லை பெருசாக. சுற்றிலுமே நல்ல செடிகள் அமைப்போட நல்லா வச்சுருக்காங்க கோவிலை. ஆனால் ஏன் கேட்டை சாத்தி வச்சுருக்காங்கன்னு எனக்கும் தெரியலை.
நல்லா தான் இருக்குது. சிவன் கோவில் நினைக்கிறேன், பார்ப்போம் என்னென்னு எனக்கும் தெரியலை. மாசிலா மணிநாதர் கோவில் இதான் அது. பழமையான கோவில் தான் நினைக்கிறேன். அதுவும் உள்ள ஒரு நாய் ஒன்று சுற்றிக்கிட்டு இருக்கு, என்னைய வேற சுற்றி சுற்றி இருந்தது. சரி, கோவிலில் சாமி கும்பிட்டுட்டு கிளம்பிட்டோம். கோவிலுக்கு இந்த சைடு வந்தால் ஒரு பழைய பாழடைஞ்ச கோட்டை ஒன்று தெரியுது ரெட் கலரில். இது என்னென்னு என்னால் உண்மையிலே எனக்கு என்னன்னு தெரியல. நல்ல பெருசாக வட்டமாக கீழே வந்து தரையில் இது என்னமோ அங்கங்கே சின்ன சின்ன கல்லெல்லாம் போட்டு போட்டுருக்காங்க. ரெண்டாயிரத்தி பதினொன்றுன்னு போட்டிருக்காங்க. இந்த இடத்துல ஒரு கோவில் ஒன்று பூட்டி கிடக்கு. இந்த வழியால் பைக்கு போகிற மாதிரி ஒரு பாதை இருக்குது. பைக்கை கொண்டு போட்டுட்டு அங்கே ஒரு பாதை ஒன்று தெரியுது, என்னென்னு போய் பார்ப்போமா? சரி வாங்க போய் பார்ப்போம். போட்டெல்லாம் நிறையா கிடந்தது அந்த இடத்துல. ஓ, இந்த பாதை தானா? சரி சரி போய் பார்ப்போம். காரு வேற போகுது. கடலில் ரோடு போட்டிருக்காங்க. உங்களுக்கு இதுக்கான வீடியோ வேணும்னா என்னோடய யூடியூப் சேனலில் வந்து பாருங்கள். ஷார்ட் வீடியோ போட்டிருக்கேன். நல்லா தான் இருந்தது அந்த இடம். பைக்கில் போகிறதுக்கு ஒரு ஆஃப் கிலோமீட்டர் கிட்ட போகிற மாதிரி இருந்தது.